சுந்தர் சி டைரக்ஷன்ல 4வது டைம் ஒரே கண்டென்ட்ல ரிலீஸ் ஆயிருக்க ARANMANAI 4 படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். முதல்ல இந்த படத்தோட மைனஸ் என்னன்னு பார்த்துடலாம். இந்த படத்தோட கதை என்ன, இந்த படம் எப்படி இருக்க போகுதுன்னு இந்த படம் வரதுக்கு முன்னாடியே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த படம் இப்படி தான் இருக்க போகுதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த படத்துக்கு போய் காசை வேஸ்ட் பண்ண நான் விரும்பல. அதனால இந்த படத்துக்கும் நான் போகல. இப்ப இந்த படத்தை டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல ரிலீஸ் பண்ணிருக்காங்க. நம்மளோட வேலை மூவியெல்லாம் பார்த்து ரிவ்யூ பண்றது தான். சரி, இந்த படத்தை வீட்டுல டிவியில தான் பார்க்குறோம் அப்படின்னு இந்த படத்தை பார்க்க ஆரம்பிச்சேன். இந்த படத்தை பார்த்து முடிக்கிறதுக்கு எனக்கு 4 நாள் ஆனிச்சு. ஒரு நாளைக்கு கால்வாசி படம், 4 நாளைக்கு இந்த மொத்த படத்தையும் பார்த்து முடிச்சேன். நீ ஏன்டா இந்த ஒரு படத்தை 4 நாள் பார்த்தேன்னு நீங்க என்னைய பார்த்து கேட்டீங்கன்னா, இந்த ARANMANAI 4 படத்தை 4 நாள்ல பார்த்து முடிச்சதே பெரிய விஷயம்னு எனக்கு தோணுது. ஏன்னா இந்த படம் ஒரு பயங்கரமான பூமர்த்தனமான ஒரு படம். ஆல்ரெடி இதே கதையில ஒரு 3 படம் சுந்தர்சி பண்ணிட்டாரு. இதே கதையில லாகவா லாரன்ஸும் ஒரு 3 படம் பண்ணிட்டாரு. இதை தாண்டி தமிழ்லயே இதே கதை கொண்ட நிறைய படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்துக்குன்னு தனித்துவமா புது சீனுன்னு எதுவுமே இருக்காது. ஆல்ரெடி நம்ம பார்த்த தெரிஞ்சு போன கதை, ஆல்ரெடி நம்ம பார்த்த தெரிஞ்சு போன திரைக்கதை, யோகி பாபுவோட சிரிக்க வைக்காத காமெடி, நம்ம ஏற்கனவே பழைய படத்துல கேட்டு தேஞ்சு போன கிரிஞ்சித்தனமான டைலாக், இந்த அளவுக்கு ஒரு பெருமைக்கு உரிமையான ஒரு படம் தான் இந்த ARANMANAI 4. இதனாலதான் இந்த படத்தை நான் 4 நாள் பார்த்தேன். இந்த படத்தை தேட்டர் போய் பார்த்தவங்களாம் என்ன ஆனாங்கன்னு தெரியல. இந்த படத்தை பத்தி நான் ஓவரா கலாச்சிட்டேன்னு நினைக்கிறேன். என்னதான் இந்த படம் கண்டென்ட்ல வீக்கா இருந்தாலும் வசூல்ல இந்த படம் 100 கோடியை தாண்டி இருக்குன்னு சொல்றாங்க. வசூல் அடிப்படையில ஒரு லாபத்தை கொடுத்த படம் தான் இந்த படம். இந்த படத்தை பத்தி நீ இப்படி கலாச்சிய எப்படி இந்த படம் 100 கோடியை கிராஸ் கலெக்ஷன் பண்ணியிருக்கும், இல்ல நீ சொன்னது பொய்யான்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த படம் குழந்தைங்களுக்கான ஒரு படம். குழந்தைங்களுக்கான எடுக்கிற படத்துல பெருசா லாஜிக் இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. இந்த படத்துலயும் பெரும்பாலான இடத்துல லாஜிக் இருக்காது. இந்த படத்துல ஒரு காடு மாதிரி ஒரு செட்டு போட்டிருப்பாங்க. அந்த காடை பார்த்தாவே தெரியுது அது ஒரு செட்டுன்னு. இந்த படத்தோட கால்வாசி கதை அந்த காட்டுக்குள்ளதான் நடக்குது. அப்படி இருக்கும்போது அந்த செட்டை எவ்வளவு ரியலா இவங்க கொண்டு வந்திருக்கணும், அதை கூட இவங்க ஒழுங்கா பண்ணல. அந்த காட்டுல நடக்கக்கூடிய கதை நமக்குள்ள கனெக்டே ஆகல, அந்த செட்டு யதார்த்தமா இல்லாதனால. இன்னொன்னு, நாடகம் பார்க்குற லேடிஸும் இந்த படத்தை பார்க்கலாம். ஏன்னா நாடகமும் இந்த படமும் நிறைய இடத்துல ஒத்து போகும். ஒரு வரியில பேச வேண்டிய விஷயத்த நாடகத்துல எப்படி 40 வரியை இழுத்து பேசுவாங்களோ அதே மாதிரியான டைலாக், அதே மாதிரியான வசனம் இந்த படத்துல இருக்கும். அதனால நாடகத்துக்கும் பொம்மை நாடகத்துக்கும் ஒத்து போகிற மாதிரியான ஒரு படம் தான் இந்த ARANMANAI 4. இந்த மாதிரியான பேய் படத்துல சென்டிமெண்டா இருக்கக்கூடிய சீன்ல நம்ம கனெக்ட் ஆயிட்டோம்னா அந்த படம் ஹிட் ஆயிரும். இந்த மாதிரி தான் ARANMANAI 1 Kanchana 1 பெரிய அளவுக்கு ஹிட் ஆனுச்சு. இந்த படத்துல இருக்க எமோஷனல் சீன் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏற்கனவே வந்த தேஞ்சி போன எமோஷனல் சீனா இருக்கு. முக்கியமா யோகி பாபுவோட காமெடியை சொல்லியே ஆகணும். நம்மள சிரிக்க வைக்காத வச்சிருக்காரு யோகி பாபு. மறுபடியும் சிரிக்க வைக்காத காமெடியில யோகி பாபு ஜெயிச்சிட்டாரு. இவங்க காமெடின்னு வச்சிருக்க சீனை நம்மள கடுப்பாகுனுச்சு. இந்த படத்துல சீரியஸா இருக்க வேண்டிய ஃபைட் எல்லாம் காமெடியா இருந்துச்சு. இவங்க இந்த மொத்த படத்தையுமே சீரியஸா ட்ரை பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு காமெடி படமா வந்திருக்கும். காமெடி படமா வர வேண்டிய ஒரு படத்தை காமெடி பண்றேன்னு அங்கங்க கடுப்பேத்தி வச்சிருக்காங்க. இந்த படத்தோட டைரக்டர் நிறைய ஹாலிவுட் படம்லாம் பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஹாலிவுட் படத்துல வர கிராபிக்ஸ் எல்லாம் இந்த படத்துல வந்துச்சு. அதெல்லாம் பார்க்க காமெடியா இருந்துச்சு.
அந்த சாமியார் தான் ஏதோ பண்ணிருக்கான்.
இது ஒரு பேய் படம். பேய் படத்தில் இருக்க த்ரில்லிங் சீனை என்ஜாய் பண்ணி பார்க்கறதுக்காக தான் நம்மளாம் பேய் படத்துக்கே போவோம். இந்த படத்தில் நம்மளை பயன்படுத்துகிற அளவுக்கு பேய் சீன் இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா, பேய் வர சீன் நம்மளை பயன்படுத்துகிற மாதிரி இருக்காது. அந்த பேயை பார்த்து நம்ம பரிதாபப்படுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வெள்ளந்தியான ஒரு பேய். அந்த பேய் அழகாகவும் இருக்கும். சுந்தர்சி படத்துல தான் பேயை கொடூரமாக காமிக்காம அழகா காமிக்கிறாரு. எந்த நோக்கத்தோட இதை இவர் பண்றாருன்னு தெரியல. மொத்தத்தில் இது ஒரு பேய் படம். இந்த பேய் படத்துல கதை இருக்கோ இல்லையோ, கதை எப்படி இருந்தாலும் ஓகே, ஸ்கிரீன் பிளே நல்லா இருக்கா, பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கான்னு கேட்டீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி குழந்தைங்களுக்கும் நாடகம் பார்க்குற பெண்களுக்கும் இந்த படம் பிடிக்கும். குழந்தைங்கள் லேடிஸ்னாவே ஃபேமிலியோட தான் இந்த படத்துக்கு போவாங்க. அப்படி ஃபேமிலியா போய் இந்த படத்தை பார்த்து தான் இந்த படம் 100 கோடி கிராஸ் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கண்டென்ட்டா வீக்கான ஒரு படம். இந்த படத்தோட பாசிட்டிவ் என்னன்னா, இந்த படத்துல நடிச்ச தமன்னாவோட ஆக்டிங், இந்த படத்துல அவங்க முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அவங்களோட நடிப்பு நல்லா இருந்துச்சு.
உனக்கு என்ன வேணும்?
அவங்கள தவிர இந்த படத்தில் நடித்த எல்லாருமே பூமர்த்தனமாக நடித்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. அதுவும் போலீஸ் ஸ்டேஷனில் நடக்கக்கூடிய சீன் எல்லாம் பயங்கர காமெடியாக இருக்கும். பேக்ரவுண்டு ஸ்கோர் நல்லா இருந்துச்சு. என்னதான் சுவாரஸ்யமே இல்லாத ஸ்க்ரீன் பிளேவாக இருந்தாலும் சில இடத்துல நம்மள கவனிக்க வச்சிருப்பாங்க. அது இந்த படத்துக்கு ஒரு பாசிட்டிவ்னே சொல்லலாம். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னா, இந்த படத்தை பார்க்க ஒரு 4 நாள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா வெப் சீரிஸ் மாதிரி இந்த படத்தை 4 பாகமாக பிரித்து டெய்லி ஒரு ஒரு பாகமாக பார்த்து முடிங்க. நீங்களும் இந்த படத்தை 4 நாளில் பார்த்து முடிச்சிருவீங்க. இதுதான் ARANMANAI 4.